ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு குழந்தைய வந்து சிறுத்தை வந்து வால்பாறை இழுத்துக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா புலி, சிறுத்தை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இருக்கிற இடத்துலே வந்து அட்டகாசம் பண்ணதாக சொல்லலாம். வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிருகங்கள் இருக்கிற இடத்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுறதுனால வந்து ஈஸியாக முன்னாடிலாம் காட்டுக்குள்ளே தான் வந்து மிருகங்கள் இருக்கும். இப்போ அங்கே இருக்கிற பக்கத்துலேயே நம்ம வீடு கட்டுறோம். அந்த வால்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேயிலை எஸ்டேட்டு தான். அப்போ அந்த வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி வீடுகள் வந்து எஸ்டேட்டை ஒட்டியே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எஸ்டேட்டில் பகல் நேரத்துலேயே புலி, சிறுத்தை, யானை, கரடி எல்லாமே வந்து இருக்கும் அங்கே. இருக்கிறதுனால என்னாச்சு, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒழிஞ்சாலும் சிறுத்தைகள் அட்டகாசம் இருக்குது. இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி கூட என்னாச்சு அப்படின்னா, ஒரு குழந்தை அவங்க அம்மா தண்ணி எடுத்துகிட்டு இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை நிற்க வச்சுட்டு உள்ளே போயிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே வந்து இழுத்துட்டு போச்சு. உடனே கதறி எழுதாங்க. ஏன்னா வீட்டு வாசல்லே வருது அப்படின்னா அந்த எஸ்டேட்டை ஒட்டியே அப்படியே வந்து கட்டியிருக்காங்க. வீட்டு வாசல்லே வந்து புதராக இருக்குது சுற்றி வர. அப்போ தாராளமாக வரதானே செய்யும். அப்படி தான் வந்து இருக்குது. வீட்டை ஒட்டியே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து தேயிலை பறிக்க வசதிக்காக அப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வால்பாறை அப்படின்னாலே வந்து சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பகலில் சொர்க்கம்னா ராத்திரி நரகம்னு சொல்லுவாங்க. இங்கே ஏராளமான animals இருக்கிறதுனால எந்த நேரமும் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து அப்போ இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அலட்சியமாக இருந்தால் கூட இந்த மாதிரி உயிர்களை வந்து இப்போ இழக்க வேண்டியிரும். இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி அப்படி தான் அந்த இங்கே இருந்தது. நேற்று இப்படி தான் வந்து அஞ்சு வயசு அஸ்ஸாமத்தை சேர்ந்த பிள்ளையை வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு போயிருக்கு. அது இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாசலில் திடீர்னு நாய் வந்து குரைச்சிடுச்சு. ரெண்டு மாதம் என்ன திடீர்னு குரைக்குதேன்னு பார்த்தோம்னா அந்த சிறுத்தை வந்து பாஞ்சு ஓடிச்சு. அது ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. ஒரு பையனை பிடிக்கணுன்ட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த இடங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை குழந்தைகள் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிறுத்தைகள் வந்து அங்கேயே கணக்கு பண்ணி அந்த பக்கம் இந்த பக்கம் நிறைய இடத்துல ஒளிஞ்சு இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதனால் வந்து ஈஸியாக வந்து அது வந்து வந்துடுது. அதுக்கு முன்னாடி வந்து இதோ இது வந்து மூணாவது தடவைன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பிள்ளையை வந்து இழுத்துட்டு போச்சு. இப்படியே அடிக்கடி வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிறுத்தைகள் இருக்கிற இடத்துல வந்து தான் போய் சிறுத்தை புலி இந்த எஸ்டேட்டு பக்கத்துலேயே ஒட்டியே தான் வீடு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வசதியாக இருக்கணும், பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்ததுனால ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் பகல் நேரத்தில் கேட்காது, ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது வந்து நாலு மணிக்கு மே பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே இங்கே நான் வெளியிலே வர முடியாது. ஃபுல்லாகவே சிறுத்தை புலி இதுகெல்லாம் நடமாட்டம் வந்து அதுக்கு நிறைய கேமராக்கள்லாம் தெரியுது. அங்கே கரு சிறுத்தை கூட இருக்குது. அதனால அங்கேருந்து வந்து தள்ளி இருந்து பார்த்தா கூட வந்து ஈஸியாக வந்து சமீபத்தில் கூட வந்து புலி வந்து மசினகுடி பக்கத்தில் அப்படியே அவங்க வந்து அதாவது அவங்க காட்டுக்குள்ளே போனாங்க, ஆடு மேய்க்க இழுத்துட்டு போச்சு. ஆனால் அது வீட்டு வாசலே இழுத்துட்டு போச்சு. இதான் அந்த காரணம். அதாவது காட்டு பகுதியில் பக்கத்தில் உள்ளவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகள்லாம் வந்து கீழே விட்டுட்டு போகவே போகாதீங்க. ஒரு நிமிஷம்னாலும் சரி குழந்தைய தூக்கிட்டு வந்து போய் க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளியில் கொண்டு கூட்டிகிட்டே வந்து வந்துடாதீங்க.
அப்படியே வந்தாலும் நீங்கள் ஒரு நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தண்ணி பிடிக்க போகும்போது தான் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அதனால் கவனிச்சுட்டே இருக்கணும். அந்த பிள்ளையை தூக்கிட்டே அந்த உள்ளே போங்க. ஒரு நிமிஷம்னாலே அதே மாதிரி கதவை வந்து திறந்தே வைக்காதீங்க. எப்போவுமே கதவுகளை வந்து அடைச்சே வச்சுருங்க. பிள்ளைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வேலை பண்ணுவோம் தெரியாது. வாசக்கதவை ஏன் நீங்கள் திறந்து வைக்கிறீங்க, ஒட்டி வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து பார்க்குறோம், கதவு வந்து அப்படியே திறந்து வச்சுருக்காங்க. ஒரு நாள் இப்படி திறந்து வைக்காங்க. கதவுகளை அடைச்சே நீங்கள் வைங்க. அதுதான் வந்து உங்களுக்கு சேஃப்டி வந்து நல்லது. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து சிறுத்தை புலி இதெல்லாம் அட்டகாசம் அதிகமாக போச்சு. மனிதர்களை வந்து தூக்கிட்டு போச்சு. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுத்தைக்காக கூண்டு வச்ச புலி வந்து ஆடு மேய்க்க போகிறவங்களை இழுத்துட்டு போச்சுன்னு கூண்டு வச்சாங்க. அதில் சிறுத்தை தான் வந்து சிக்கிச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து விடுவிச்சிட்டாங்க. இன்னும் அந்த புலி வந்து சிக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாகிடுச்சு. நாளுக்கு நாள் வந்து ரொம்ப அட்டகாசம் தாங்க முடியல. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, பார்த்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.